பயத்தின் கவலையில், பதட்டத்தில் நிரம்பியிருக்கும் பொழுது உங்கள் ஆண் மனதில் எதிர்மறையான உணர்ச்சிகள் வெளியேறி உணர் மனதை பீதி, மறுப்பு மற்றும் விரக்தியில் மூழ்கடிக்கும். இப்படி நடக்கும் பொழுது நீங்களும் காருசா போல் ஆழ்மனதில் காரணமில்லாமல் எழும் உணர்வுகளை அடக்க உடன்பாட்டுடன் பின்வருமாறு பேசலாம். அசைவில்லாமல் நில், அமைதியாக இரு, நான் அடக்குகிறேன், நீ அடிபணிய வேண்டும், என் வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும், உனக்கு சொந்தமில்லாத இடத்தில் நீ நுழையக்கூடாது. எப்படி அதிகாரத்துடனும் நம்பிக்கையுடனும் பேசி உங்கள் ஆழ்ந்த மனதிற்குள் அமைதி, நல்லிணக்கம் ஆகியவற்றை கொண்டு வர முடியும் என்பது சுவாரஸ்யமாகவும் கண் கவரும் விதமாகவும் இருக்கும். ஆழ்மனது உலர் மனதினால் நடத்தப்படுகிறது. வேறுபாடுகளும் செயல்முறைகளும். கீழ்கண்ட விளக்கத்தினால் முக்கிய வேற்றுமைகளை உணர்வீர்கள். ஒரு கப்பலை வழிநடத்தும் கேப்டனை போன்றது உணர்மனது. அவர் கப்பலின் இயந்திர அறையில் இருக்கும் கருவிகள், பாய்லர்கள் போன்றவற்றை இயக்கும் பணி.